சென்னை குன்றத்தூர் நந்தம்பாக்கம் ராஜீவ்காந்தி நகரில் அகில இந்திய மனித உரிமைகள் கழகம் மற்றும் மக்கள் விழிப்புணர்வு மையம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மாநில தலைவர் சிகரம் டாக்டர் எம் கந்தன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் சிறப்பு விருந்தினராக நிறுவன தலைவர் டாக்டர் முத்துராமன் சிங்கப்பெருமாள் அவர்கள் கலந்து கொண்டு அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பின்னர் வந்திருந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கேலண்டர், புத்தாடைகள் மற்றும் சர்க்கரை பொங்கல் என ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. இதில் மாநில செயலாளர் அழகை டாக்டர் எஸ் சீதாராமன், மாநில ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ஆண்ட்ரூ, மாநில அமைப்பாளர் வேல்முருகன், மாநில பொருளாளர் டாக்டர் ஜஸ்டின் ராஜ், மாநில துணைத் தலைவர் ஸ்ரீகாந்த், மாநில துணைச் செயலாளர் அகமது, காஞ்சி மாவட்ட தலைவர் அன்பு, காஞ்சி மாவட்ட செயலாளர் முருகன், குன்றத்தூர் ஒன்றிய தலைவர் அரசு, குன்றத்தூர் ஒன்றிய செயலாளர் பிருத்திவிராஜ், குன்றத்தூர் ஒன்றிய இணைச் செயலாளர் மாயவன், காஞ்சி மாவட்ட இளைஞர் அணி துணைத் தலைவர் செல்வம், குன்றத்தூர் ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் ராமச்சந்திரன், நந்தம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் லிங்கானந்தம், உறுப்பினர்கள் Adaikalam, Logu, Karna, Rajeshkumar, Alla Pichai, Michael, Thambidurai, Salim Aslam, A R Malik, Ezhumalai, S Suresh, Guna, Roshan, Deena ஆகியோர் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.